அம்மையான முத்தாரம்மா ஊத்தடியா வாசலிலே பசங்கிளி ஐயனோடு அம்மை தேவி முத்தாரம்மா சந்தையான மாரியம்மா ஊத்தடி சுடலை மாடா சந்திராடி முண்டனோடு பொல்லாத தேவதைகள் ஆடுதையா பாடுதையா ஆன வந்த கொடுத்ததையா அதாளி போடுதையா ஏழு பெற்ற தேவதைகள் எம்பெருமாள் ஆறாரே ஆய் வேண்டி சிரசு வேண்டி தங்க கோலம் உண்டலம்மா பொன்னாலே பூணூலா பொன்பதித்த தாவிடம்மா எம்பெருமாள்
வாசலிலே ஐயனோடு முத்தாரம்மாவே மாரியம்மா முண்டனோடு தேவதைகள் ஆடுதையா கொடுத்ததையா போடுதையா தேவதையே ஆறாரே சிரசு வேண்டி உண்டலம்மா பூணூலா தாவிடம்மா கண்டவளோ கவுண்டலமோ
மணி விளக்கில் நானே பிறந்த பிள்ளையா
பிறந்த பிள்ளை
ஆண்டி ஊத்தடி சுடலை மாடா
சுடலை மாட
ஒளியில் நானே பிறந்த பிள்ளையா ஐயா பிறந்த பிள்ளையே ஏ ஊத்தடி சுடலை மாடனையா
பிறந்த பிள்ளை பிறந்த பிள்ளை சுடலையில் பிறந்த பிள்ளை
பிறந்த பிள்ளை.
ஊத்தடி சுடலை மாட
ஏழு மணி வல்லையே ஏழு மணி வல்லையம்மா
வல்லையம்மா
சுடலை ஐயா
சுடலை ஐயா
எடுத்து வர மாயாண்டி எடுத்து வர மாயாண்டி
ஏழு மணி வல்லையம்மா ஏழு மணி வல்லையம்மா
வல்லையம்மா.
எடுத்து வர சுடலை ஐயா.